இந்த மகா சிவராத்திரி டைமில் இந்த மாசி மாதத்தில் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில் வந்து கொடுத்து வச்சவங்க. இந்த பதிவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, ஏதோ ஒரு புண்ணியம் செய்த ஒரு காரணத்தினால தான் இந்த கோவில் பதிவை நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ஏதோ நீங்கள் வந்து பார்க்கணும், முழுவதுமாக வந்து பார்க்கணும் அப்படி இந்த வீடியோக்காக நான் அதை வந்து சொல்ல வரல. ஏதோ ஒரு புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் இதை பார்க்க முடியும். ஏன்னா அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு திருத்தலத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க இன்றைக்கி. உங்களோட பூர்வ ஜென்ம பாவங்கள், அது எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கொடுமையான ஒரு பாவத்தை நம்ம பூர்வ ஜென்மத்தில் செய்திருந்தாலும் சரி, இந்த ஒரு தரிசனம் முற்றிலுமாக எல்லாத்தையும் சரி செய்யுங்கிற நம்பிக்கையோடு பாருங்கள். நிச்சயமாக இதோட விளைவுகளை நீங்கள் வந்து உணர்வீங்க. இது ஏற்படுத்த போகிற அற்புதமான விளைவுகள் வருங்காலத்தில் வருகிற நாட்களில் உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக இதோட பிரதிபலன் உங்களுக்கு வந்து தெரியும். நன்றி சொல்வீங்க, கடவுளுக்கு நன்றி சொல்வீங்க. இந்த அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்மளோட சாய்க்கு வந்து நன்றி சொல்லுவீங்க. இந்த அளவுக்கு நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக உங்கள்ட்ட வந்து பேசுகிறேன்னா புரிஞ்சுக்கோங்க, இது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு தரிசனம்னு. ஏதோ நார்மலாக மற்ற கோவில்கள் மாதிரி நினச்சிக்காதீங்க. ஆத்மார்த்தமாக இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்திருக்கிறதா நினச்சிக்கிட்டு நம்பிக்கையோடு அந்த பதிவு வந்து முழுவதுமாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோவில் என்ன கோவில்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து கோகர்ண சித்திரம் வந்து கிடையாது, கோகர்ணா வந்து கிடையாது. கோகர்ணா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், உலகத்திலேயே சிவபெருமானோட ஆத்மலிங்கம் இருக்கிற ஒரே ஒரு திருத்தலம் கோகர்ணா தான். அங்கே மட்டும்தான் ஆத்மலிங்கம் வந்து இருக்குது, சிவனோட ஆத்மலிங்கம். அங்கே தான் நம்ம வந்து சிவராத்திரி விரதம் வந்து இருக்க போகிறோம். அன்று இரவு முழுவதும் அங்கே தான் இருக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி அங்கே தேரோட்டத்துலேயும் வந்து பங்கு கொள்ள போகிறோம். சிவராத்திரி அன்னைக்கு 8ஆம் தேதி காலையில் தேரோட்டம் இருக்குது. அந்த தேரோட்டத்துலேயும் நம்ம வந்து கலந்துக்க போகிறோம். தேரையும் பிடிச்சி இழுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இரவு முழுவதும் கண் விழித்து நம்ம சாய் மோட்டிவேஷன் குடும்பத்துக்காக நம்ம வந்து அங்கே வந்து விரதமும் வந்து இருக்க போகிறோம். நீங்களும் அதில் வந்து கலந்துக்கலாம், ஆத்மார்த்தமாக வந்து கலந்துக்கலாம். பதிவு பாருங்கள், வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டிலே நீங்கள் விரதம் இருந்து மானசீகமாக இங்கே வந்திருக்கிறதா நினச்சிக்கோங்க. சாய் கூட்டிகிட்டு வருவார், அந்த உணர்வு உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. அதுக்கு முன்னாடி ஆத்மலிங்க கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முக்கியமான ஒரு திருத்தலத்துக்கு வந்திருக்கோம், முர்தீஸ்வர் கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா கோகர்ணாலேருந்து சரியாக ஒரு 70லேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. 70லேருந்து 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்திருக்கு இந்த திருத்தலம். சும்மா மேலோட்டமாக இந்த திருத்தலத்தை பற்றி நம்ம தெரிஞ்சிக்காமல், இந்த திருத்தலம் எதனால் இவ்வளோ முக்கியம், எதனால் நம்மளோட பாவ கருமாக்கள் நீங்க போகுது, எதனால் உங்களுக்கு வந்து புண்ணியம் வந்து சேரப்போகுது தெரிஞ்சுக்கிட்டு முழுவதுமாக நம்பிக்கையோடு பாருங்கள்.
இதை ஏற்படுத்த போகிற விளைவு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு விளைவாக இருக்க போது பாருங்கள். நடக்க முடியாதவங்க 2 பேர், அவங்களுக்கு வந்து கால்கள் வந்து இல்லை, ஆனால் அவங்க அந்த கோவிலில் வந்து சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ முக்கியமான ஒரு திருத்தலம்னு. ஒருவன் மூடனாக இருந்தாலும் சரி, முடவனாக இருந்தாலும் சரி, இல்லை முரடனாக இருந்தாலும் சரி, அதாவது மூடன்னா அறிவில்லாதவன், முடவன்னா கை கால்கள் சரியாக வேலை செய்யாதவங்க, அடுத்தது முரடன்னா கோபக்காரன். இப்படி யாராக இருந்தாலும் சரி, ஒரு குரு அமைஞ்சிட்டார் அப்படின்னா அவனோட வாழ்க்கையை வந்து சரி செய்து கொடுத்துருவார். அப்படிப்பட்ட குரு தான் நம்மளோட சாயி. அவரோட வழிகாட்டுதலோட இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். முதல்ல இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா இந்த படத்தை வச்சு அப்படியே உங்களுக்கு இந்த கதைகள்லாம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்க போகிற இந்த கதை வந்து குரு சரித்திர பதிவுகள் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் பார்த்துட்டு இருக்கவங்க இந்த கதைகள் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் இது வந்து ஒரு புதுவித அனுபவத்தை கொடுக்கும். அந்த கதைகள் தெரிஞ்சவங்களுக்கு கூட இந்த படத்தோடு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு புதுவிதமான அனுபவம் இருக்கும். அவங்க கண்ணு முன்னாடி அந்த காட்சிகள் வந்து நிற்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா ராவணனோட அம்மா. அவங்க மிகப்பெரிய சிவபக்தை. அவங்க தினமும் ஒரு பொன்னாலான, தினமும் ஒரு தங்கத்தில் ஒரு சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி பூஜைகள் செய்யும்போது ஒரு நாள் அவங்களுக்கு வந்து பொன்னாலான தங்கத்தாலான சிவனோட லிங்கம் வந்து கிடைக்கல. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு மண்ணாலேயே வந்து சிவலிங்கம் செய்து வந்து பூஜை செய்கிறாங்க. இதை பார்த்த ராவணன் வந்து என்னடா நம்மளோட அம்மா வந்து மண்ணால் செய்த சிலையை வச்சு லிங்கத்தை வச்சு வந்து பூஜை பண்ணுறாங்களேன்னு அவருக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. ஏன்னா பெரிய அரசன் ராவணன். அதனால் அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் இவ்வளோ பெரிய பக்தியாக இருக்கீங்க, உங்களுக்கு என்னம்மா வேணும்? அந்த சிவனோட அந்த கைலாயத்தையே நான் இங்கே கொண்டு வந்துடுறேம்மா, நீங்கள் எதுக்கும்மா மண்ணாலெல்லாம் சிவலிங்கத்தை வைத்து சாமி கும்பிட்றீங்க? சிவன் இருக்கிற கைலாயத்தையே, அதாவது சிவனையே நான் இங்கே கொண்டுட்டு வந்துடுறேம்மா, நீங்கள் நேரடியாக சிவனுக்கே நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் லிங்கத்தை வச்சு எல்லாம் பூஜையெல்லாம் பண்ண வேணாம். நேரடியாக நான் வந்து இந்த கைலாயத்தோட சிவனையே கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீங்கள் உங்கள் கைகளால் நீங்கள் சிவனுக்கே வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு கைலாயத்தை கொண்டுட்டு வர முயற்சியில் வந்து இறங்குறாரு. அதனால் கடுமையான தவங்கள் புரிகிறார். ஏன்னா கைலாயத்தை வந்து கொண்டுட்டு வரணும்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. உடல் பலம், மனபலம் இது இரண்டும் தேவை. அதனால் வந்து கடுமையான தவங்கள் புரிந்து அதற்கான அனைத்து விதமான சக்திகளையும் அவர் வந்து பெறுறாரு. இப்படி இந்த விஷயம்லாம் நடந்துகிட்ருக்கப்ப இந்த ராவணன் வந்து இது மாதிரி கடுமையான வரம் வந்து இருந்துகிட்டு இருக்கான். இதே மாதிரி போணுச்சுன்னா அவன் வந்து கடுமையான வரத்தின் மூலமாக அந்த கைலாயத்தையே வந்து இலங்கைக்கு வந்து கொண்டு போயிடுவான். இதனால் பேர் விளைவுகள் வந்து ஏற்படும் அப்படின்னு நாரதர் வந்து விஷ்ணு பகவான்கிட்ட வந்து முறையிடுறாரு. இதனால் பேர் ஆபத்து ஏற்படும் மூணு உலகத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ராவணன் வந்து கடுமையான தவம் புரிந்து மிகப்பெரிய உடல் வலிமையை பெற்று என்ன பண்ணுறான், ஒரு ஸ்டேஜில் கைலாயத்தையே வந்து அசைத்து பார்க்குறான். தூக்க வந்து முற்படுறான். தூக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கைலாயமே ஆடுது. அப்படி ஆடும்போது சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, தன்னோட கால்களை வைத்து வந்து அழுத்திறாரு. அதனால் அவனால் தூக்க முடியாமல் போகுது. ரொம்ப கஷ்டப்பட்டு எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறான். அதுக்கு மேலே அவனால் வந்து தூக்க முடியல. அவனே வந்து அதில் வந்து மாட்டிக்கிறான். ஒரு வழியாக அதுலேருந்து தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வெளியே வந்து சிவபெருமான்கிட்ட வந்து நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். ஏன்னா நம்ம சக்தியால் முடியாது, நம்ம பக்தியால் சிவன்கிட்ட இருந்து வரத்தை வந்து பெற்றால் மட்டும்தான் உண்டுன்னு சொல்லிட்டு சிவன்கிட்ட வந்து முறையிடுறான். அதோடு மட்டும் இல்லாமல் சிவனுக்காக சிவனை வந்து திருப்திப்படுத்தணும். சிவபெருமானை திருப்திப்படுத்துவதற்காக அவன் வந்து வீணையாக தன்னோட தலையையே வெட்டி கொண்டு என்ன பண்ணுறான், ஒரு வீணையை வந்து செய்கிறான். 10 தலையில் ஒரு தலையை வந்து வெட்டுறான். தன்னோட தலையவே வந்து அந்த வீணையில் இருக்கிற ஒரு பகுதியாக வைத்து ஒரு வீணையை வந்து செய்து அதன் மூலமாக இறைவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுறான். இறைவனை வந்து போற்றி வந்து துதி பாடுறான், சிவபெருமானை போற்றி. அது மட்டும் இல்லாமல் கடுமையான வரம் இந்த மாதிரிலாம் இருக்கவும் சிவபெருமான் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணார், மனம் குளிர்ந்து அவரோட ஆத்ம லிங்கத்தை வந்து கொடுக்குறாரு. ராவணா, இந்த கைலாயத்தை நீ எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிற, அதுக்கு பதிலாக என்னோட ஆத்ம லிங்கத்தை நான் வந்து கொடுக்குறேன், இதை போய் நீ இலங்கையில் பிரதிஷ்டை பண்ணு, இது வந்து கைலாயத்துக்கு சமமானது, உங்களோட அம்மாவுக்கு உன்னோட அம்மாவுக்கு நான் கொடுக்குற ஆத்மலிங்கத்தை நீ போய் கொடு, இதை நீ வந்து இலங்கையில் போய் பிரதிஷ்டை பண்ணு, இந்த ஆத்மலிங்கம் வந்து கைலாயத்துக்கு சமமானதுன்னு சிவபெருமான் அவருக்கு ஆத்மலிங்கத்தை வந்து கொடுக்குறாரு. ஆனால் ஒரு கண்டிஷனும் போடுறாரு. என்னென்னா, இந்த ஆத்மலிங்கத்தை நீ வந்து நேரடியாக வந்து எங்கே நீ என் கையிலேருந்து வாங்கிட்ட, வாங்கினது உனக்கு சொந்தம், ஆனால் இதை நீ கீழே வச்சிட்டேன்னா உன்னால் எடுக்க முடியாது, நீ எங்கே பிரதிஷ்டை பண்ணுமோ அங்கே போய் பிரதிஷ்டை பண்ணு, கீழே வச்சிட்ட அப்படின்னா அது திரும்பவும் நீ என்னால் எடுக்க முடியாது, அதனால் நேராக நீ என்ன பண்ணு, இலங்கைக்கு போயிட்டு பிரதிஷ்டை பண்ணுன்னு சொல்லிடுறாரு.
இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது விஷ்ணு கிட்டலாம் எல்லார்ட்டையும் பேசினதுக்கப்புறம் நாரதர் என்ன பண்ணுறாரு, விநாயகரை சந்தித்து நடந்ததெல்லாம் சொல்லி, விநாயகரே நீங்கள் தான் வந்து இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். நான் இது சம்மந்தமாக வந்து விஷ்ணு பெருமாள்கிட்டையும் வந்து பேசிட்டேன், விஷ்ணு பகவான்கிட்டையும் பேசிட்டேன். இப்போ எல்லாரும் உங்களை தான் நம்பியிருக்கோம். ராவணன் வந்து ஒரு சிறிய தவறு செய்திருக்கான், அதை வந்து நம்ம சாதகமாக பயன்படுத்திக்கணும். அவன் வந்து எந்த வேலையை செய்தாலும் உங்களை வந்து சாமி கும்பிட்டுட்டு தான், அதாவது விநாயகருக்கான இப்போ இந்த பூஜையை அந்த விநாயகரை கும்பிட்டுட்டு தான் நம்ம வந்து எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் செய்யணும். அப்படி இருக்கும் பொழுது அவன் வந்து உங்களை வணங்காமல் இந்த ஆத்மலிங்கத்தை வாங்கிட்டு போயிட்டுருக்கான். அதனால் நீங்கள் தான் வந்து இதை வந்து தடுத்து நிப்பாட்ட முடியும், உங்களை தவிர இதை வந்து யாராலையும் செய்ய முடியாதுன்னு விநாயகருக்கு சொல்லி, விநாயகர் என்ன பண்ணுறாரு, ஒரு குழந்தையாக வந்து போகிறாரு ராவணனை பார்க்க. அந்த டைமில் நாரதர் வந்து என்ன பண்ணுறாரு, இவன்கிட்ட ராவணன்ட்ட வந்து சொல்கிறாரு, நீ வந்து சந்தியாவந்தனம் வந்து பண்ணணும், சந்தியாவந்தனம் பண்ணாமல் இப்படி நீ போகிறது வந்து சரி கிடையாது, நீ வந்து ஒரு பிராமணன் அப்படின்னு சொல்லும்போது இவனும் வேறு வழி இல்லாமல், ஆனால் என்கிட்ட ஆத்மலிங்கம் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறான். அப்போ தான் விநாயகர் வந்து குழந்தையாக வந்து வராரு. வரவர்கிட்ட வந்து இந்த ஆத்மலிங்கத்தை வந்து கொடுக்குறான். விநாயகர் வந்து அந்த குழந்தையாக இருந்து அந்த பையனாக இருந்து அவர்கிட்ட இருந்து என்ன சொல்கிறாரு, நான் அதை வந்து வச்சுக்கிறேன், ஆனால் 3 முறை நான் வந்து உன்னை கூப்பிடுவேன், ரொம்ப நேரமாக என்னால் கையில் வச்சுருக்க முடியாது, ராவணா ராவணான்னு என்னால் முடியாத டைமில் 3 முறை கூப்பிடுவேன், அதுக்குள்ளே நீ இதை வந்து வாங்கிடணும், அப்படி இல்லை அப்படின்னா நான் இந்த லிங்கத்தை கீழே வச்சிருவேன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவன் கொடுத்துட்டு போன கொஞ்ச நேரத்துலேயே விநாயகர் என்ன பண்ணுறாரு, இதான் நேரம்னு சொல்லிட்டு 3 முறை கூப்பிட்றாரு. ஆனால் ராவணன் திரும்பி வரல. அவன் வரத்துக்கு முன்னாடியே வச்சிடாதுன்னு கத்திக்கிட்டு வரத்துக்கு முன்னாடி விநாயகர் என்ன பண்ணுறாரு, கீழே வச்சிடறாரு. இதனால் கோபம் அடைந்த ராவணன் என்ன பண்ணுறான், விநாயகரோட தலையில் வந்து கொட்டு தலையில் வந்து அடிக்க வந்து முற்படுறான். அப்போ விநாயகர் வந்து ஓடி போயிடுறார், இரு இரு எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்கிறேன்னு. அதுக்கப்புறம் அந்த லிங்கத்தை எடுக்க ராவணன் வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணுறான், தன்னோட முழு பலத்தையும் கொண்டு முயற்சி பண்ணுறான். ஒரு கட்டத்தில் முடியாமல் அந்த லிங்கத்தையே வந்து உடைக்கவும் வந்து முயற்சி பண்ணுறான். எதுவுமே முடியல. கடைசியில் அந்த லிங்கம் வந்து ஒரு சில துகள்கள் வந்து உடஞ்சி வந்து செதறுது. அப்படி செதறினதில் ஒரு 5 இடத்துல வந்து சிதறுது. மெயினான ஒரு லிங்கம் வந்து அந்த கோகர்ண சேத்திரத்தில் இருக்குது. ராவணன் அழுத்தி பிடிச்சதுனால அந்த லிங்கமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடோட, அதாவது பசு மாட்டோட, பசுனா என்ன, கோன்னு சொல்லுவோம்ல, அந்த கோமாதாவோட காதுகள் மாதிரி அந்த லிங்கத்தோட வடிவமே மாறி போயிடுது. அதனால தான் அந்த ஊர் அந்த லிங்கத்துக்கு பேர் வந்து கோகர்ண சேத்திரம்னு வந்தது.
இப்போ அதை தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. கோகர்ணா முதல்ல ஒரு லிங்கம் தெரியுது பார்த்தீங்களா, கோகர்ணா. அதிலிருந்து சிதறின ஒரு சில துண்டுகள் வந்து அந்தந்த இடத்துல வந்து கோவில்கள்லாம் வந்து உருவாகிருக்கு. ஒன்று வந்து சஜீஸ்வர், இப்போ அதான் பார்த்துட்ருக்கீங்க, அந்த லிங்கம் தான் சஜீஸ்வர். இரண்டாவது தரீஸ்வர், மூன்றாவது குணுவண்டேஸ்வர். இப்போ நான்காவது வந்து பார்த்திங்கன்னா முர்தீஸ்வர். மொத்தம் 5 இருக்குது, 4 சிறு சிறு துண்டுகள். இப்போ பார்த்துட்டு இருக்கோம்னா இந்த முர்தீஸ்வர், இப்போ இங்கே தான் நம்ம வந்து இருக்கோம். மொத்தம் நான் கோகர்ணா மட்டும் இல்லாமல் இந்த சிறு சிறு துண்டுகள் விழுந்த இடமும் இன்றைக்கி வந்து மிகவும் வந்து ஒரு முக்கியமான புனித ஸ்தலமாக இருக்குது. இப்போ அந்த நான்காவதாக பார்த்த அந்த சிறிய துண்டு விழுந்த இடம் தான் முர்தீஸ்வர். இப்போ அந்த இடத்துல தான் நம்ம வந்து இருக்கோம். முர்தீஸ்வரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அழகான ஒரு கோவில் இது. ரொம்ப அழகாக வந்து வடிவமைத்து கட்டியிருக்காங்க. நம்ம இன்னும் அந்த கோவிலுக்கு வந்து போகல. அந்த கோவிலுக்கு வெளியே இருக்கிற பிரம்மாண்டமான சிவன் சிலைக்கு ஒரு சிவன் வந்து சிலையாகவே வந்து கட்டியிருக்காங்க. அந்த சிவன் சிலைக்கு கீழே குகையில் தான் வந்து அந்த நடந்த அந்த கதைகளையே வந்து தத்ரூபமாக ஒரு சின்ன சின்ன சிலைகள் மூலமாக நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த கதைகளை தான் நீங்கள் கேட்டீங்க. கோபுரம் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோபுரத்தில் தான் வந்து கீழே தான் கோபுரம் பக்கத்தில் தான் வந்து அந்த ஆத்மலிங்கத்தோட அந்த சிறிய பகுதி முர்தீஸ்வர் வந்து அங்கே தான் இருக்கார். சிவலிங்கமாக அங்கே வந்து அங்கே தான் வந்து காட்சி கொடுக்குறாரு. இப்போ நீங்கள் அங்கே தான் வந்து போக போகிறீங்க இந்த பதிவின் மூலமாக ஆத்மார்த்தமாக. சரி, அப்படி என் கூட சேர்ந்து ஆத்மார்த்தமாக என் கூட சேர்ந்து நடந்து வாங்க. நம்ம அந்த கோவிலுக்கு போகலாம். கோபுர தரிசனம் பாருங்கள், கோடி புண்ணியம். அரபிக்கடல் ஓரமாக வந்து அமைந்திருக்கு இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இடம். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த சிவராத்திரிக்குள்ளே வந்து இந்த பதிவை பார்த்தாலும் சரி, இல்லை அதுக்கப்புறம் பார்த்தாலும் சரி, நம்பிக்கையோடு வந்து பாருங்கள். சிவராத்திரி அன்னைக்கு வந்து விரதம் இருங்க. குழந்தை இல்லாதவங்க, திருமணத்துக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கவங்க, நோய் நொடியால் வந்து பாதிக்கப்பட்டவங்க, முக்கியமாக உடல்நிலை சரியில்லாதவங்க, அப்புறம் தேர்வு எழுதுகிற மாணவ மாணவிகள், அவங்களோட பெற்றோர்கள், இப்படி யாராக இருந்தாலும் சரி, கடன் தொல்லையால் வந்து பாதிக்கப்பட்டவங்க, பூர்வ ஜென்ம கர்மாக்கள்னால பாவங்களை சுமந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, ஜாதகத்தில் தோஷம் இருக்கிறவங்க, எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரி, எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஏன்னா இது வந்து ஒரு அற்புதமான ஒரு டைமில் வந்து எடுக்கப்பட்ட ஒரு பதிவு. சிவராத்திரி டைமில் மாசி மாதத்தில். அதனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தாலும் இல்லை சிவராத்திரிக்கு முன்னாடி பார்த்தாலும் சரி, இல்லை அது எப்போ பார்த்தாலும் சரி, ஆத்மார்த்தமாக இந்த பதிவை வந்து பாருங்கள். இந்த திருத்தலத்துக்கு வந்ததாக வந்து நினச்சிக்கிட்டு வந்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் வரப்போகிற நாட்களில் கோகர்ண சீசனம், இப்போ நாளைக்கு பதிவு இல்லைன்னா நீங்கள் வந்து கோகர்ணம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. பிரம்மாண்டமான தேரோட்டம் இருக்குது. அந்த தேரோட்டத்துலேயும் வந்து கலந்துக்க போகிறேன் நான். நீங்கள் எல்லோரும் என் கூட வந்துக்கிட்டு இருக்கீங்கிற அந்த ஒரு உணர்வோடு தான் நான் வந்து அந்த தேரோட்டத்தில் வந்து தேரை வந்து வடம் பிடித்து வந்து இழுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இரவு முழுவதும் கண்முழித்து வந்து விரதமும் இருக்க போகிறேன். வில்வ இலையால் சிவனுக்கு வந்து பூஜையும் வந்து செய்ய போகிறோம். இங்கே என்னென்னா அந்த சிலையை வந்து நம்ம வந்து தொட்டு பார்க்கலாம். சிவலிங்கத்தை வந்து நம்ம வந்து தொட்டு பார்க்கலாம். தொட்டு நம்மளே இந்த பூஜைகள்லாம் செய்யலாம். அதுக்கு வந்து அனுமதி வந்து கொடுப்பாங்க. அந்த அற்புதமான ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு வந்து இங்கே வந்து இருக்கும். ஆனால் சிவராத்திரி அன்னைக்கு கோகர்ணா எப்படி இருக்குன்னு வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. இந்த பதிவை நீங்கள் கேட்டிருக்க இந்த நேரம், உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க இந்த நேரம் நான் வந்து முருதீஸ்வரர்லாம் சாமி கும்பிட்டுட்டு நான் வந்து கோகர்ணா வந்துட்டேன். வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு வந்து கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கேயும் தங்குறதுக்கு இடம் கூட கிடைக்கல. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் நடந்து தங்குற இடத்த கண்டுபிடிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். எனக்கு சொல்லக்கூடாது, ஒரு கோவிலுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து புரியணும். ஏன்னா இந்த மாதிரியான நேரத்தில் ஒரு கோவிலுக்கு போகிறது எவ்வளோ ஒரு முக்கியம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அதனால ஏதோ நம்ம உட்காந்த இடத்துலேருந்து பார்க்குறோமே, நீங்கள் யாரும் வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ண வேணாம். நீங்கள் எல்லோரும் ஆத்மார்த்தமாக வந்திருக்கீங்க என் கூட. அந்த ஒரு உணர்வோடு அதை பாருங்கள், முழுவதுமாக அதை பாருங்கள். நேரத்தை கொஞ்சம் செலவு பண்ணுங்கள் இந்த ஒரு கோவிலுக்காக. எல்லாமே உங்கள் வாழ்க்கையிலேருந்து மாறும். இது மட்டும் இல்லை, நாளைக்கு கோகர்ண சீசனம் அந்த திருவிழாவில் கலந்துக்கோங்க, சிவராத்திரி பூஜையில் கலந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் ஆத்மார்த்தமாக வந்து சிவனுக்கான விரதம் இருங்க, சிவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். திருவாசகம் போன்ற புத்தகம் உங்கள் வீட்டில் இருந்தால் அதை எடுத்து பாராயணம் பண்ணுங்கள். இரவு முழுவதும் சிவனை நினச்சி வந்து பூஜை பண்ணுங்கள். இல்லைன்னா நம்மக்கிட்ட சாய் இருக்கார், சாயோட படமாவது உங்கள் வீட்டில் இருக்கும். சாய்க்கு வந்து பூஜை பண்ணுங்கள், சிவனாக வந்து காட்சி கொடுப்பாரு. நம்ம சாயோட வழிகாட்டுதலால் தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. மகாபலேஸ்வரர் கோவிலுக்கு வந்து நம்ம வந்து போகிறோம் நாளைக்கு. மகாபலேஸ்வரர், அதாவது அந்த ஆத்மலிங்கம் இருக்கிற அந்த கோவிலோட நேம் தான் வந்து மகாபலேஸ்வரர். அந்த லிங்கம் சிவனோட பேர் அங்கே வந்து மகாபலேஸ்வரர். இது இவருங்க வந்து முருதீஸ்வர். இப்போ நம்ம வந்து முருதீஸ்வர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். இந்த கோபுரத்துக்குள்ளே வந்து போயிட்டு அதுக்கப்புறம் இது வந்து முன்னாடி உள்ள தலை கோபுரம். அதாவது இந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து போகணும். உள்ளுக்குள்ளே வந்து போனோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்துக்கு கீழே தான் வந்து மூலவர் வந்து இருப்பார். அந்த கோபுரத்தையும் வந்து பார்க்க போகிறீங்க. யாருக்குமே கிடைக்காத ஒரு அற்புத வாய்ப்பு உங்கள் எல்லாருக்கும் நம்ம சாய்க்கு வந்து கொடுத்துருக்காரு. நம்பிக்கையோடு முழுவதுமாக பாருங்கள். அந்த கோபுர தரிசனம்லாம் காண கிடைக்காத ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்குள்ளேயும் போயிட்டு பரிகாரத்தையும் வந்து சுற்றி வர போகிறீங்க.
அவ்வளோ அழகாக வந்து வீடியோ வந்து பதிவாகியிருக்கு. ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்திருக்க ஒரு உணர்வு உங்களுக்கு கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக காலம் வந்து உங்களை கால சக்கரம் இந்த கோவிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க. இப்போ ஆத்மார்த்தமாக பார்த்துட்ருக்க நீங்கள் நிச்சயமாக ஒரு நாள் சாயோட அருளால் கண்டிப்பாக நீங்கள் இங்கே வருவீங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்மளால் இங்கே வர முடியலேன்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னு நம்பிக்கையோடு அந்த சாமி கும்பிட்டுக்கோங்க. அந்த கடற்கரை ஓரமாக அந்த அழகு கண்கொள்ளா காட்சியாக வந்து இருந்தது. அந்த உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தங்க கலசத்தால் ஆன கோபுரம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கோயிலுக்குள்ளே போயிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் கோபுர தரிசனம் முழுவதுமாக வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கோவிலோட பரிகாரத்தையும் நீங்கள் வந்து சுற்றி வரலாம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எப்பேற்பட்ட பாவ கர்மாவும் நீங்கும். நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் நம்ம சாய் வந்து எப்பொழுதும் பாதுகாப்பு அரணாக இருப்பார். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த ஆத்மார்த்தமாக இவ்வளோ நேரம் நம்பிக்கையாக நான் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு இப்போ இந்த கோவிலுக்குள்ளே ஆத்மார்த்தமாக வர உங்களோட பாவங்கள் எல்லாம் நீங்கி உங்களோட பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறி சந்தோஷமாக சாய்க்கு வந்து நன்றி சொல்லுவீங்க. இது எல்லாமே நிச்சயமாக நடக்கும். இதுக்கு வந்து சாய் வந்து பொறுப்பு. நான் வந்து நிச்சயமாக சொல்லுவேன், இதுக்கு வந்து சாய் தான் வந்து பொறுப்பு. இதை நடத்தி காட்டுவார். அவர் மேலே 3 முறை சத்தியம் பண்ணுறேன். சத்தியம், சத்தியம், சத்தியம். என்னடா இறைவன் மேலே சத்தியம் பண்ணுறியே நீ பேசுறதுக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவர் வந்து எனக்கு வந்து நான் சொல்கிறதுக்கு வந்து அவர் செய்கிறாரோ இல்லையோ, இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த பக்தியோட ஆத்மார்த்தமாக இந்த பதிவை பார்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க பாருங்களேன், அதற்கு உண்டான பிரதிபலன் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்கிறதுனால கிடையாது, நீங்கள் ஆத்மார்த்தமாக வரீங்க பாருங்கள். ஏதோ ஒரு விஷயம் நான் சொன்னதுக்காகவோ இல்லை உங்களுக்கு ஏற்பட்ட உணர்வோ ஏதோ ஒரு காரணத்தால் தான் ஆத்மார்த்தமாக இந்த 19 நிமிஷம் கிட்டத்தட்ட 20 நிமிஷம் வரைக்கும் இந்த பதிவை வந்து பார்த்துட்டீங்க. அப்படி பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நிச்சயமாக சாய் வந்து நல்லது செய்வார். நிச்சயமாக நீங்கள் நன்றி சொல்லுவீங்க. அந்த நல்ல செய்தியை நான் என்னோடய காதுகளாக கேட்பேன். அந்த ஒரு வாய்ப்பையும் சாய் வந்து கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். கொடிமரம் பாருங்கள், இப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலத்திலோட கோவிலோட கொடிமரம் இது. கண்கொள்ளா காட்சியாக இருக்குல்ல. நம்ம ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கோம், அதனால தான் இவ்வளவு கோவில்களுக்கு வந்து சாய் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு. இந்த அற்புதமான வாய்ப்பை ஒவ்வொரு பக்தர்கள் மூலமாக எனக்கு வந்து கொடுத்துட்ருக்காரு. இந்த திருத்தலத்துக்கெலாம் போகும்போது நான் ஒவ்வொரு நிமிஷமும் இதுக்கெல்லாம் நான் தகுதியானவன் தானான்னு எனக்கு நானே வந்து கேட்டுக்குவேன். ஏன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா நீங்கள் மட்டும்தான். ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமாக என் கூட பயணம் செய்துட்டு இருக்க உங்களால் தான் இவ்வளோ திருத்தலங்களுக்கு என்னால் வந்து போக முடியுது. இப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்கும் நிச்சயமாக நல்லது தான் நடக்கும் சாய். அதனால தான் எல்லாரும் சேர்ந்து இந்த பலன் அடையணுங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. போன வருஷம் நம்ம வந்து காசிக்கு போனோம். மகா சிவராத்திரிக்கு கங்கா ஆரத்தியை பார்த்தோம். காசி விஸ்வநாதர் தரிசனம் பண்ணிட்டு கங்கா ஆரத்தியை பார்த்தோம். அங்கே நடந்த திருவிழாவில் வந்து நம்ம வந்து பங்கு கொண்டோம். இந்த வருஷம் நம்ம கோகர்ணா போக போகிறோம். கோகர்ணா போயிட்டு அந்த தேரோட்டத்தில் வந்து கலந்துக்க போகிறோம். இரவு முழுவதும் நடக்கிற பூஜையில் கலந்துக்க போகிறோம். வில்வ இலைகள் வாங்கி சிவபெருமானுக்கு வந்து அர்ச்சனை பண்ண போகிறோம், பூஜைகள் பண்ண போகிறோம். சிவனோட நாமத்தை நாளைக்கு இரவு முழுவதும் வந்து ஜெபம் பண்ண போகிறோம். அனைத்து சாய் பக்தர்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான பிரார்த்தனையோடு தான் நான் இங்கே வந்திருக்கேன். நிச்சயமாக உங்களோட பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். நல்ல மாற்றத்தை கொடுக்குற ஒரு சிவராத்திரியை இது அமையுங்கிற நம்பிக்கையோட இது எல்லாமே நான் செஞ்சிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. சிவபெருமானாக வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்லது செய்வார். நம்பிக்கையோட சிவ பூஜையில் கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நாளைக்கு சிவராத்திரி கட்டாயமாக உங்களால் எந்த அளவுக்கு, அதாவது உங்களோட உடலை வருத்தி கொள்ளாமல் விரதம் இருங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். சிவராத்திரி முடிந்த பிறகும் இந்த பதிவை நீங்கள் பார்த்தாலும் அனைத்து விதமான புண்ணியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு சில நண்பர்கள் சிவராத்திரி முடிஞ்சு கூட இருந்து பார்க்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.